بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல வசதி படைச்ச ஒருத்தர் நோன்பு, அதாவது ரமலான் மாசத்திலும் சரி மற்ற நாட்கள்லையும் சரி, தாங்கிட்ட இருக்க பொருளிலிருந்து தர்மம் செய்வார். இதை பணம் இல்லாத போதுமான செல்வம் இல்லாதவர் பார்க்கும்போது, ச்சே நமக்கும் பணம் காசுன்னு இருந்திருந்தா நாமளும் இதே போல தர்மம் செஞ்சிருக்கலாமேன்னு ஃபீல் பண்ணுவார். இதே போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களும் நினச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க. இதை பற்றிய ஒரு ஹதீஸ் வருது. சஹாபாக்கள் ஒரு சிலவங்க, அல்லாஹுடைய தூதரே, வசதி படைச்சவங்க எல்லாம் நன்மையை தட்டி கொண்டு போயிடுறாங்க. நாங்கள் தொழுகிற மாதிரி தான் அவங்களும் தொழுகிறாங்க, நாங்கள் நோன்பு வைக்கிற மாதிரி தான் அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அதிகப்படியான செல்வங்கள்னால தானம் தர்மம் செய்கிறாங்க. எங்களுக்கும் அல்லாஹ் செல்வங்களை கொடுத்திருந்தா நாங்களும் இப்படி தான தர்மங்களை செஞ்சிருப்போமேன்னு சொல்லவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஏன் வேறு வகையில் தர்மம் செய்கிற வழியை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தரலையா உங்களுக்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் அல்லாஹுவை துதிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தர்மந்தான். உதாரணத்துக்கு சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எல்லாமே தர்மத்தில் தான் அடங்கும். இன்னும் ஒரே இறை கொள்கையினுடைய உறுதிமொழியான லா இலாஹ இல்லல்லாஹ், இதுவும் தர்மந்தான். இதெல்லாம் அல்லாஹினுடைய விஷயத்துல செய்யக்கூடிய தர்மம். இன்னும் மக்களினுடைய விஷயத்துல செய்யக்கூடிய தர்மங்களும் இருக்கு. போகிற வழியில இருக்கிற கல்லையோ முள்ளையோ இல்லைன்னா மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குற பொருட்களை வழியிலேருந்து நம்ம அகற்றி போட்டோன்னா இதுவும் ஒரு தர்மத்துல தான் அடங்கும். ஒருத்தருக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து நன்மையின் பக்கம் நம்ம ஏவணும் அப்படின்னா அதுவும் தர்மத்தில் அடங்கும். மற்றொருத்தர் தவறான வழியில தவறான செயல்களை செய்யும்போது அது தப்புன்னு சுட்டி காட்டுறதும் தர்மம்தான். இன்னும் தொழுகைக்காக நாம் எட்டி வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் தர்மத்துடைய கூலி கிடைக்குது. இது ஆண்களுக்கானது மட்டும் கிடையாது, ரெண்டு பாலருக்குமே பொருந்தும். இன்னும் இந்த கோடை காலங்களில் ரோட்டோரங்களில் குடித்தண்ணீர் வசதி செய்கிறதும் மக்களுக்கு நிழலை கொடுக்கிற நிழல் குடைகளை அமைக்கிறதும் தர்மம்தான். இதிலும் முக்கியமானது கணவன் மனைவி ரெண்டு பேருமே தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்றதும் தர்மத்தில் அடங்கும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு ஹதீஸ்ல குறிப்பிட்டு சொல்றாங்க. என்னன்னா, ஒரு மனுஷன் தன்னுடைய துணை இல்லாம மற்ற ஆணிடமோ இல்லை பெண்கிட்டையோ ஆசையை தீர்த்து கொள்வது எப்படி தவறான விஷயமோ அதே போலதான் துணையிடம் ஆசையை தீர்ப்பது நன்மை. இன்னும் இது தர்மமான விஷயமா இருக்கு. இப்படி பல வகையான தர்மங்கள் இருக்கு. பணத்தால மட்டும் தர்மம் இல்லை என்பதற்கு இந்த ஹதீஸும் ஒரு சான்றா இருக்கு. என்னால் மற்றவருக்கு தர்மம் செய்ய முடியலைன்னு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு இது போன்ற நற்செயல்களை செய்து நாமும் தர்மத்தினுடைய கூலியை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.